ஒரே ஒரு இருமல் தான் வரும் அவர்கிட்ட. அந்த ஒரு இருமல்ல பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு சின்னதா ஏதோ வாயில ஒரு ரெட்டா வரும். பேசி அப்புறம் பேசி அந்த வசனங்களை பேசும்போது வராது, திரும்பி இரும்புவார். இரும்பும்போது கொஞ்சம் கொட்டும். இது லைவா பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரத்தம் வரும் ஆச்சுங்களா.
ஆ.
திருப்பி பேசுவார். அதுக்குள்ள ஜி சகுந்தலா அம்மா இருக்காங்க பாருங்க, அவங்க தான் ஒய்ஃபா நடிப்பாங்க படத்துல, பப்பிம்மா நடிச்சாங்க.
ஆமா.
அந்த அம்மா வந்து போதும் பேசாதீங்க, ஏன்னா பயப்படும் ஏதாச்சும் ஆயிட போதோன்னு. அந்த அம்மாவையும் தள்ளி விட்டுட்டு பேசி மறுபடியும் இருமுவார், மறுபடியும் கொட்டும். ஒரு ஒயிட் ஷர்ட்ல அப்படியே கொட்டும். இதை லைவா பார்த்த எனக்கு இது எப்படின்னு கேட்கணும், எப்படி அது வந்ததுன்னு. அப்ப சொல்லுவாங்க, அது வந்து உள்ள ஒரு ஒரு சின்ன மாத்திரையா அதை அடக்கி வச்சுக்கணுமா. அதை அடக்கி வச்சு அந்த டைலாக் பேசும்போதெல்லாம் டைலாக்கோட அதை வச்சு அமுக்கணும்.
அப்பா!
அதை அமுக்குனா அது கொடுக்குமா, அந்த பிளட் மாதிரி அந்த ரெட்டு வருமா. அதை சொல்லுவாங்க, நீ தாம்மா இதெல்லாம் கேட்குற அப்படிம்பாங்க. எனக்கு ஒரு ஆர்வம் அது, எப்படி எப்படி பேசிட்டு இருக்காரு, நல்லா பேச இரும்புறாரு, ரத்தம் வருது, பேசிட்டு இருக்கிறாரு வரல, இரும்புறாரு ரத்தம், எப்படி அது?
இல்ல நிச்சயமா. எப்படி அது வருது அப்படின்றது ஒரு
அப்பதான் கேட்டா அதை சொல்லுவாங்க.
ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன். லைவ்ல பாக்குறோம் நம்ம. படமா இருந்தா கட் பண்ணி போறது வேற.
அது கட்டாயம். லைவ் அகாடமியில அந்த காலத்துல அருமையா இருக்கும், அந்த ஒலிக்கும், பின் டிராப் சைலன்ஸ், எல்லாம் அப்படியே எந்திரிச்சு பாக்குறாங்க.
அப்பா!
ஷர்ட்டெல்லாம் ரத்தம், அதோட அவர் இறந்துருவார்.